This video sponsored by BuyMote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப க குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் ட்ரிபிள் நைனுக்கு ட்ரிபிள் நைனுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு இருபத்தி மூணு ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம கருமையான உதடுகள் எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சுலபமாக நம்ம இயற்கையான முறையில் சிவப்பாக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், மஞ்சள் தூள், பவுடர் பண்ணிய சுகர், எலுமிச்சை சாறு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளை நம்ம கொஞ்சமாக அதில் மிக்ஸ் பண்ணலாம். அது கூட நம்ம சர்க்கரையை வந்து பவுடர் பண்ணி இந்த மஞ்சள் கூடயே சர்க்கரையும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. கடைசியாக லெமனு ஒரு நாலஞ்சு ட்ராப்ஸு அதில் பிழிஞ்சு விட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலக்கின பேஸ்ட்டை உதட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ப்ரஷ் பண்ணுற ப்ரஷ்ஷை வச்சு நல்லா லைட்டாக அப்படியே தேய்ச்சி விடுங்க. மெதுவாக தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோ. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ நீங்கள் செய்யும்போது உங்கள் உதடுகள் சிவப்பாக மாறுறதை நீங்களே உணர முடியுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.